Assalamu alaikum Warahmatullahi Wabarakatuh. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. Welcome to Ramadan Raiyan Media. Ramadan Raiyan Media பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானின் நம் அனைவருக்கும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் இரண விஸ்தீரத்தையும் வழங்குவானாக. இந்த ரமலானை தந்த அல்லாவிற்கே புகழனைத்தும். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புனித ரமலான் மாதத்தில் முதல் பத்து நாட்கள் ஓத வேண்டிய துவா பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இப்போ ரமலான் மாதத்தில் இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தில் நம்ம நிறைய நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். கடமையாக்கப்பட்ட நோன்பை நிறைவு செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் நம்ம நோன்பு நோற்க வேண்டும். திருக்குரான் அருளப்பெற்ற மாதம். இந்த மாதத்தில் நம்ம திருக்குரானை முழுமையாக ஓதி முடிக்கணும். ஃபர்லான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், தராஃபி தொழுகை, தஹஜித் தொழுகை என நம்ம தொழுகைகளும் எல்லாத்தையும் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தாலாவை நினைத்து திக்ரு செய்ய வேண்டும். இந்த மாதிரியான நிறைய நல்ல அமல்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரமலானுடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்காகவும், இரண்டாவது பத்து நாட்கள் பாவ மன்னிப்பிற்காகவும், மூணாவது பத்து நாட்கள் நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்காகவும் இருக்கின்றன. நாம் இப்போ இருக்கிறது முதல் பத்தில் இருக்கோம். முதல் பத்து நாட்களில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்காக அதிகம் துவா செய்ய வேண்டும். ரமலான் மாதத்தில் முதல் பத்தில் ஓத வேண்டிய துவா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்காக. அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர் ரஹ்மர் ராஹிமீன். அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர் ரஹ்மர் ராஹிமீன். அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர் ரஹ்மர் ராஹிமீன். இந்த ஒரு துவாவை நீங்கள் ரமலானுடைய முதல் பத்தில் அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துவாவை நீங்கள் எப்போ வேணாலும் ஓதிக்கலாம். ரமலானில் முதல் பத்து நாளில் இந்த துவாவை நீங்கள் நிறைய ஓதணும். நீங்கள் மற்ற அமல்கள் செ செஞ்சதுக்கு அப்புறமாட்டு இந்த துவாவை அதிகம் ஓதிக்கோங்க. நீங்கள் எப்பயுமே கூட ஓதிட்டு இருக்கலாம். நார்மலாக ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதாவது செஞ்சுட்டு இருக்கீங்கனாலும் சரி, மனசுக்குள்ளே இந்த துவாவை ஓதிட்டு இருக்கிறது மிகவும் சிறப்புடையது. இந்த துவாவை நீங்கள் அதிகம் ஓத வேண்டும். இந்த துவாவுடைய பொருள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அல்லாவே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. மாஷா அல்லாஹ், எவ்வளவு அற்புதமான ஒரு துவா. அல்லாஹு தாலாவிடம் கிருபையை கேட்கக்கூடிய ஒரு துவா. அல்லாஹு தாலாவுடைய கிருபை என்பது மாபெரும் கிருபையாகும். அந்த கிருபை நம் அனைவருக்கும் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும். இந்த ஒரு துவாவை நீங்கள் ரமலானுடைய முதல் பத்தில் அதிகம் அதிகம் ஓதி வாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் முப்பது நாட்களும் நோன்பு நோற்கக்கூடிய ஆரோக்கியத்தையும் வழங்குவானாக. ஆமீன்.
உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு ரமதான் ரயான் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான துவா வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜஸகல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.